வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குற செடி FAIRLY CASTLE CACTUS, FAIRLY CASTLE CACTUS அப்படின்ற வகையை சேர்ந்தது. இந்த கேக்டஸு இதோட தாய் இங்கே பாருங்கள், இதுதான். இந்த இதுலேருந்து எடுத்து வச்ச கண்டு தான் அது. இது கூட இவ்வளோ ஹைட்டு வரலை. இது தொட்டியை பாருங்கள், இது கொஞ்சம் பெரிய தொட்டியில் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க, இது ஒன்றரை இன்ச்சு கப்பில் இருக்குது. மண் அப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதில் நம்ம வளர்த்துக்கிட்டு வரோம். தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழை தண்ணி தான் இன்னும் இருக்குது, ஈரம். பாருங்கள், அது எவ்வளோ கண்டு வச்சுருக்குன்னு நம்மளுக்கு. அருமையாக இருக்குது. இதோட ஹைட்டு இப்போ ஒரு அடி இருக்குது. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதிர்பார்க்கவே இல்லை இந்த மணிக்கான ஒரு சின்ன தொட்டியில் இவ்வளோ ஹைட்டு வளரும்னு நான் பார்க்க நினைக்கல. ஆனால் செம்மையாக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், ஆறு அடி வரைக்கும் வளருமா. பரவாயில்ல, ஆனால் நம்மளுக்கு ஒரு அடி வளர்ந்துருக்கு. இங்கே ஒரு பிரான்ச்சஸாக உருவாகிருக்கு. அதே மாதிரி இப்போ இங்கே உருவாக்கிக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்க, தெரியுதா இதோட பிரான்ச்சஸ் உருவாக்குறதா? அருமையாக இருக்குது நண்பர்களே. வாங்கி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். இடம் பெரிய அளவில் இடம் தேவையே இல்லை. இந்த டப்பாவில் இதாக இருக்குது, செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முள் லேசாக தான் இருக்கும், குத்தாது. Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு செடியோடு சந்திக்கிறேன்.